அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து இரண்டு வெவ்வேறு சம்பவங்கள், காவல்துறைக்கு ஏற்பட்ட களங்கம். அதுதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ராணிப்பேட்டை சம்பவம், இன்னொன்று வந்து அடிஷ்னல் டிஜிபி, கூடுதல் டிஜிபி கல்பனா நாயக் அவர்களுக்கு ஏற்பட்ட சம்பவம். இந்த ரெண்டையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராணிப்பேட்டை, அது வேலூர்லேருந்து தனியாக பிரிஞ்ச மாவட்டம் ராணிப்பேட்டை. இந்த ராணிப்பேட்டையில் வந்து ஒரு வெட்கக்கேடான சம்பவம் நடந்திருக்கிறது. அது என்னென்னா, நம்ம ராணிப்பேட்டை காவல் நிலையத்திலேருந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சில பேர்களை கூப்பிட்டு வந்து விசாரிச்சிருக்காங்க. அது எதுக்காக விசாரிச்சிருக்காங்கன்னா, அங்கே உள்ள கடைகளில் வந்து மாமூல் கேட்டு மிரட்டியதாக அவங்க மேலே கம்ப்ளைண்ட்டு. அதனால் அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சுட்டு அனுப்பியிருக்காங்க. அன்றைக்கி நைட்டு 2 மணிக்கு, அதிகாலை 2 மணிக்கு வந்து, நைட்டு மிட் நைட்னு சொல்லாமே, அதிகாலை 2 மணிக்கு சில 2 பேர் முகத்தில் வந்து முகமுடி துணியை கட்டிக்கிட்டு வந்த 2 பேர் வந்து அந்த ராணிப்பேட்டை காவல் நிலையத்து உள்ளே வந்து பெட்ரோல் குண்டு, அதாவது பீர் பாட்டிலில் வந்து பெட்ரோல் நிரப்பி பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதாவது காவல் நிலையத்துக்கே எந்த கதி என்றால் ஒரு சாதாரண மக்களுக்கு என்ன கதி என்று முதலமைச்சர் வந்து தான் பதில் சொல்லணும். அதாவது விசாரிச்சிருக்காங்க. விசாரித்ததில் வந்து ரெண்டாவது வந்து அவங்கள கூப்பிட்டு விட்டு இந்த மாதிரி சம்பவம் நடந்ததா, வசூல் சம்பவம் நடந்ததா, மாமூல் கேட்டு மிரட்டிய சம்பவம் நடந்ததா என்று தான் கேட்டிருக்கிறார்கள். அதுக்கே வந்து நைட்டு 2 மணிக்கு வந்து பாம்பு போட்டிருக்காங்க. அவங்கள பிடிக்க தனிப்படை அமைச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு செய்தி வருகிறது. சரி, இதுதான் வந்து ஒரு காவல் நிலையத்தில் ஏற்பட்டதுன்னா, அடிஷ்னல் டிஜிபி கல்பனா நாயக், அதாவது அவங்க வந்து மாநில சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் வந்து பொறுப்பில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து போன வருஷம் வந்து ஜூலை மாதம் 29ஆம் தேதி 2024 அன்று அவரது ரூம், அவருக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கிற ரூம் வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. அவர் வர்றதுக்கு சற்று நேரத்துக்கு முன்னாடி அவர் இருக்கும்போது நடந்ததுன்னா அவருக்கு உயிருக்கு ஆபத்து. இதை வந்து அந்த அம்மா வந்து இந்து பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதுதான் இப்போ இந்த வெட்ட வெளிச்சமாக வெளியே வந்திருக்குது. அது என்ன சம்பவம்னா, அது ஏன் நடந்தது அப்படின்னு கேட்டால், அதாவது நம்ம சீருடை பணியாளர்கள் வந்து எஸ்ஐ, ஒரு காவல் உதவி ஆய்வாளர்கள் சில தீயணைப்புத்துறை சேர்ந்த தேர்வுகள், இதெல்லாம் வந்து லிஸ்டட் பண்ணியிருக்காங்க. அந்த லிஸ்ட்டை வந்து இந்த அம்மா வந்து கல்பனா நாயக் அம்மா வந்து அந்த லிஸ்ட்டை வந்து ஒதுக்கி வச்சுட்டு உண்மையான லிஸ்ட்டு இதான் அப்படின்ட்டு, அதாவது தகுதியானவர்கள் லிஸ்ட்டு இதான் அப்படின்ட்டு அந்த அம்மா வந்து அதை வந்து மேலதிகாரிகளுக்கு அனுப்பியிருக்குது. அந்த லிஸ்ட்டை அனுப்புனதில் வந்து உடன்படாத அவருக்கு கீழே வேலை பார்க்கும் காவல்துறையை சேர்ந்தவர்கள் வந்து அந்த லிஸ்ட்டை வந்து அவங்களுக்கே தெரியாமல் வேறு வேறு ஒரு லிஸ்ட்டை திரும்ப ரெடி பண்ணி அவங்க அனுமதி இல்லாமல் ஒப்புதல் தந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்றைக்குன்னா அவங்க ரூம் வந்து எரிஞ்ச அன்னைக்கு. அப்போ வந்து இது அவங்க மீதான கொலை முயற்சி தாக்குதல் தான் அப்படின்னு தான் நினைக்கப்படுகிறது. ஒரு அதாவது காவல் நிலையத்துக்கு அங்கே கொண்டு போட்டாங்க, அது ஒன்று. இது வந்து பெண் கூடுதல் டிஜிபி, பெண் உயர் பொறுப்பில் இருக்கவங்க, கிட்டத்தட்ட டிஜிபி அடுத்த லெவல்னு வச்சிங்களேன். அவருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா, அவருக்கும் அவர் உடைமைகளுக்கும் அவர் ரூமுக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா இந்த நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது? இதுக்கெல்லாம் காவல்துறை அமைச்சராக இருக்கிற, காவல்துறை பொறுப்பேற்றிருக்கிற அமைச்சர் வந்து முதல்வர் தான். அவர் வந்து நாட்டில் என்ன நடந்தாலும் கண்ணை மூடிட்டு இருக்கிறாரு. அது அவர் இந்த செய்திலாம் அவருக்கு போய் சேருமா சேராதா தெரியாது. அவர் வந்து கண்ணை மூடிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாருன்னா, சட்டம் ஒழுங்கில் வந்து தமிழ்நாடு தான் சிறந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் கண்ணுக்கு அப்படி தெரியுதோ என்னவோ. இது தவிர வந்து பெண்கள் வந்து தைரியமாக நடமாடக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்று சொல்லுகிறார். இங்கே எப்படி இருக்கு பாருங்கள். அதாவது ஒரு காவல்துறையில் சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் ஒரு ஏடிஜிபி லெவலில் இருக்கிற ஒரு அம்மாக்கே பாதுகாப்பு இல்லை. இதில் வந்து அப்போ மற்ற சாதாரண பெண்கள்லாம் வந்து எப்படி பாதுகாப்பு இருக்குங்கிறத வந்து நம்ம தான் வியப்பாக பார்க்க வேண்டியிருக்கு. அவர் சொல்கிறத பார்த்து சிரிக்கிறதா அழுகிறதான்னே தெரியல. இந்த நிலைமையில் போயிட்டுருக்கு. அதோடு இந்த வீடியோ முடிக்கிறோம். மற்றொரு பதிவில் வந்து மீண்டும் சந்திக்கிறோம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது வந்து உங்கள் நெல்லைமணி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்த நல்ல உள்ளவங்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.